அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்க்கலாம். zelenskyயை பற்றி டிரம்ப் அவர்கள் முழு ஒப்பீனியனை இன்றைக்கி சொல்லிட்டார். அவரோட ஒப்பீனியன் பார்க்கும்போது நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, அவன் கிடக்குறான் குடிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. என்ன ஒரு பொசுகு, ஒரு நாட்டோட தலைவர் இத்தனை நாள் ஏதோ நம்ம தான் ரெகுலர் நைட் வீடியோவில் அப்படி இப்படின்னு பேசுகிறாருன்னு சொன்னால் என்னங்க நம்மளுடைய கருத்து ஒவ்வொருத்தராக அப்படி அடுக்கிட்டு வராங்க zelenskyயை பற்றி. அவர் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மறுபடியும் இரண்டாவது தடவை கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு மேக்ரன் அவர்கள். நேற்று பேசினாங்க இல்லையா ஐரோப்பானுடைய கூட்டமைப்பெல்லாம், இரண்டாவது தடவை வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, டீ பிஸ்கெட் மீதியா இருக்கு வந்து சாப்பிடலான்ற மாதிரி மறுபடியும் கூப்பிட்டுருக்கிறார். இப்போ பரபரப்பாக இரண்டாவது தடவை இயங்கிட்டு இருக்கு. என்ன நடக்க போதோ தெரியல. வாங்க நம்ம பரபரப்பான உலகத்துக்குள்ளே போகலாம். நம்ம ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க அவங்க, அதனால் நம்மளும் உள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்கள் பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இந்திய செய்தியிலேருந்து ஆரம்பிச்சிடலாமா? இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம இந்திய செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். உலக டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் விளக்கங்களை கொடுத்துருந்தார். கத்தாரினுடைய தமீம் அவர்கள் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. குறிப்பாக இந்த ஒரு பதிவை நான் உங்ககிட்ட காட்ட நினைக்கிறேன். அபு நபீல் அவர்கள் இந்த பதிவு போட்டிருந்தார். நான் நேற்று சொல்லியிருந்தேன், ஷேக் தமீம் பின் அகமது ஹல்தானி அவருடைய பெயர் வந்து லென்த்தாக இருக்கு இல்லையா, அதற்கான விளக்கங்களை கொடுத்துருந்தாங்க. ஷேக் என்றால் மரியாதையாக அழைக்கப்படும் சொல், தமீம் என்பது அவருடைய பெயர், பின் என்றால் அரபி மொழியில் சன் ஆஃப் என்று பொருள், ஹமாம் என்பது அவருடைய தந்தையின் பெயர், Tamim son of Hamad, Al Thani என்பது அவரின் குடும்ப பெயர். எனவே அவரோட பெயர் வந்து தமீம் என்பது மட்டுமே அவருடைய பெயர் அப்படின்னு கொடுத்தாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து தனது விளக்கங்களை கொடுத்துருந்தாங்க. நன்றி நன்றி. இது உங்களுக்கும் தெரியப்படுது. நிறைய பேர் கமெண்ட்லேயே நேற்று போய் பார்த்துருப்பீங்க நீங்கள். நிறைய பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, பைலேட்ரல் அக்ரிமெண்ட் எவ்வளோன்னா 10 பில்லியன் அளவுக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. கத்தாரில் இருந்து யூபிஐ பேமெண்ட்டை அக்செப்ட் பண்ண போகிறாங்க. இது மிகப்பெரிய இஷ்யூ. இதுக்கப்புறம் நம்மளோட ஏடிஎம் கார்டு எங்கே செல்லுபடியாகும், அங்கேயும் செல்லுபடியாகும். யூபிஐனுடைய பேமெண்ட் அக்செப்ட் பண்ணுறது அப்படின்றது. கத்தாரினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டி QIA வந்து இங்கே இந்தியாவில் ஓப்பன் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. சரி, நம்ம கத்தாருக்கும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எடுத்தோம் அப்படின்னா இந்த சார்ட் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம ரெண்டு பேரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது குமுலேட்டிவாக பில்லியனில் போட்டிருக்காங்க. 2018 இருந்தால் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். 2016க்கு முன்னாடி நம்மளுக்கும் கத்தாருக்கும் பெரிய அளவுக்கான ரிலேஷன்ஷிப்லாம் இல்லை. அதிலும் பெரும்பாலும் பார்த்தோன்னா அந்த சார்ட்டில் 2019 தான் நம்மளுக்கு மேஜராக ஸ்டார்ட் பண்ணுறது. 20, 21, 23 to 24 வாட்டே ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ், பெரிய ஒரு மாற்றம் தெரியுதுங்களா? 23, 24. ஸோ நமக்கும் கத்தாருக்குமான அந்த ஏற்றுமதி இறக்குமதியில் பெரிய அளவுக்கான மாற்றங்கள். குறிப்பாக நம்ம லிக்யூடு எல்என்ஜி கேஸ் இருக்கு இல்லைங்களா, லிக்யூடு எல்என்ஜி கேஸும் உரம் தயாரிப்பதற்கான அமோனியம் நைட்ரேட்டு, இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம் ஒன்று. இரண்டாவது விஷயம், நம்மளுக்கு அவங்களுக்கு ட்ரேட் டெபிசிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, மேலே இருக்கிற ப்ளூ லைன் வந்து நம்ம இறக்குமதி பண்ணுறது, கத்தார்கிட்ட இருந்து நம்ம இறக்குமதி. கீழே இருக்கக்கூடிய லைட் நீல கலர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறது. ஒட்டுமொத்தமாக கம்பேர் பண்ணோன்னா 2024 நவம்பர் வரைக்கும் 13.1 பில்லியன் அளவுக்கு நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கோம் கத்தார்கிட்ட இருந்து. ஆனால் நம்ம எவ்வளோ ஏற்றுமதி பண்ணியிருக்கோன்னா 1.6 பில்லியன். அப்போ வர்த்தக பற்றாக்குறை என்பது பக்கம் கூட நெருங்கலை. ஒன்லி நம்ம அவங்க கிட்ட இருந்து 0.4% அளவுக்கு தான் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நான், நல்ல வேளை அமெரிக்கா வந்திருந்தா போடுங்க வரி, எனக்கு தெரியாது, நீ ஈக்குவலாக தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னா. பட்டு கத்தாருடைய தேவை வந்து இந்தியாவுக்கு என்னென்னா எல்என்ஜி கேஸ், லிக்விட் கேஸாக இருக்கட்டும், இல்லை பெட்ரோல், மீதியெல்லாம் நம்மளுக்கு நிறைய தேவைப்படுது. அதனால் நம்ம இறக்குமதி பண்ணுறோம். நம்மளுடைய இந்திய பொருட்கள் அவங்க பெரும்பாலும் என்னென்னா காய்கறிகள், வெஜிடபிள்ஸ், அதில் வந்து பேக்டு வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரியான ஆயில் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி இது விஷயங்களை அவங்க இறக்குமதி பண்ணுறாங்க. நம்மளுக்கு அவங்களுக்கான ரிலேஷன்ஷிப்பில் சீனா எந்த அளவுக்கு டாமினேட் பண்ணுறாங்க கத்தார் அப்படின்னும் போது, நம்மளுக்கும் சீனாவுக்கும் ஒப்பிடும்போது இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த சார்ட்டில் டார்க் நீளம் இருக்கு இல்லையா, அது வந்து மேலே இருக்கிறது சீனா, கீழே இருக்கிறது இந்தியா. எக்ஸ்போர்ட் பண்ணுறது யாருக்கு? கத்தாருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது. 2015 இந்தியா பாருங்கள் அதிகமாக இருக்கும், 11.9% அளவுக்கு இருக்காங்க. அவங்க 6.8% அளவு இருக்காங்க நம்ம ஏற்றுமதி பண்ணுறதுங்க கத்தாருக்கு. 2016 இந்தியா தான் அதிகமாக இருக்குது, 12.9% இல்லையா. 2017 அப்படியே பாருங்கள், 2015லேருந்து சீனா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஏற்றுமதி எப்படி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். எப்போ நம்ம அவங்களுக்கு 2019 நம்மளும் அவங்களும் ஈக்குவலில் கொஞ்சம் கடந்து போகிறாங்க. அப்புறம் 20லேருந்து 23க்கு அப்புறம் மாற்றங்கள் பாருங்கள், சீனா 19.7 போயிட்டாங்க, நம்ம 12% தான் இருக்கும், 11.6. இப்போ சீனாவோட ஏற்றுமதி அதிகமாக இருக்குது. நம்ம வந்து அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த வர்த்தக பற்றாக்குறையை இன்னும் ஒரு வார்த்தை வந்து நம்ம அழுத்தம் திருத்தமாக கேட்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. வர்த்தக பற்றாக்குறையில் அவங்க நம்ம 13.6 பில்லியன் இறக்குமதி பண்ணுறோம், நம்ம 1.6 பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம் இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த கம்பேரிசன் பார்க்கும்போது தோணுச்சு. சரி, அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம zelensky கிட்ட போயிடலாம். ஏன்னா பத்திரிகைகள்லாம் நேற்று முடிஞ்சதுக்கப்புறம் நானும் ஓரளவுக்கு தெளிவாக விளக்கியிருந்தேன். இன்னும் ரொம்ப பரபரப்பாக சம்பவம் அங்கேயே இருக்கும்போது சுற்றி சுற்றி நம்ம அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியது காலத்தின் கட்டாயம் அல்லவா. அதனால் அதை பற்றி நம்ம பேசிவிட்டு மற்ற செய்திகளை சென்று விடலாம் என்று சவுதி அரேபியாவுடைய பின் சல்மான் அவர்கள், MBSன்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக, MBS அவர்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சாராம் ரஷ்யாக்கிட்டேயும் அமெரிக்காக்கிட்டேயும், கூப்பிட்டுறலாங்க பாவம், எங்கிட்ட மாறு வேஷம்லாம் போட்டு அனுப்பிச்சாரு, நான் வேணால் இந்த உங்கள் ட்ரெஸ்ஸில் கூட நான் வந்து உட்காந்துக்கிறேன்னு நேற்று போட்டேன்ல இந்த பதிவு, அதுக்காக தான் போட்டதே. அவர் zelensky வந்து இந்த மாதிரி கூட நான் வந்து உக்காந்துக்கிறேன் அப்படின்லாம் கூட கேட்டாராம். இவரும் அவர் சார்பாக வந்து ரெப்ரசன்ட் பண்ணாராம். பட் ரஷ்யா சார்பாகவும் அமெரிக்கா சார்பாகவும் வேண்டவே வேண்டாம், அவர்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ற. அது காரணம் சொல்கிறேன் நான், ஏன் அமெரிக்கா தரப்புலையும் ரஷ்யா தரப்புலையும் வேண்டான்றதுக்கான காரண ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த விரக்தியின் காரணமாக தான் அங்கே அவசர அவசரமாக துருக்கி போனார். துருக்கியில் போயிட்டு துருக்கியில் இப்போ அவசரமாக வெளியுறவு தூதரகத்தை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்க மனைவியோடு வந்து போயிருக்காங்க. அவர் ஆறுதல் அளிக்கிற விதமாக சொல்லிட்டார் எர்டோகன் அவர்களும், கவலைப்படாதப்பா, உங்களுடைய ஒரு இன்ச்சு நிலத்தை கூட பறிப்போகலாம் விட மாட்டேங்க, கிரிமியா கூட உங்களது தான், நான் முடிஞ்சால் ரஷ்யா பகுதியை கூட சேர்த்தி பிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி தான் அவரு சொன்னது. எந்த காலத்துலேயும் இது பேர் வந்து லேண்ட் கிராப்பிங். யார்? ரஷ்யா வந்து லேண்ட் கிராப்பிங்கை நாங்கள் வந்து அக்சஸ் பண்ணவே மாட்டோம். என் தம்பி ஜெலன்சிக்கிறார்ல, அவருக்கு தான் எல்லாத்துக்கும் சொந்தம். என்ன இவங்க நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க பாட்டு வருவாங்க, நாட்டை பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் விட்டு கொடுத்துடணுமா, தம்பி போ தம்பி, சந்தோஷமாக போ, உனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துறேன், போயிட்டா போயிட்டா அப்படின்னு அவர் ஆறுதல் படுத்தி அவர் சொல்லிட்டாரு. அண்ணன் எர்டோகன் அண்ணன் தான் எனக்கு சிறந்த அண்ணன், வேறு யாருமே எனக்கு பெருசாக தெரியல அப்படின்னு உடனே கூட்டுங்கள் தனி கூட்டத்தைன்னு ஒரு இப்போ இவங்கெல்லாம் தனியாக கூட்ட போகிறாங்க. ஐரோப்பா நாடுகள், யூகே, அப்புறம் zelensky, இவர் எர்டோகன்லாம் போட்டி கூட்டத்தை வந்து கூட்ட போகிறாங்க. மெயினாக கருங்கடல் பகுதியை இப்போ கொஞ்சம் zelensky ஒத்துழைச்சார்னா, ஏற்கனவே நேட்டோ நாடுகள் கட்டுப்பாடில் இருக்கும்போது இந்த இடத்துல எர்டோகன் அவர்கள் கொஞ்சம் சாதகமாக வருமானு பார்க்குவார். பட் ரொம்பலாம் அதாவது ரஷ்யாவை எதிர்க்கலாம் மாட்டார். ஏன்னா ஏற்கனவே ரஷ்யாவுடைய பைப் லைன் கசகஸ்தான் வழியாக இவங்க துருக்கி வழியாக தான் போயிட்டுருக்கு. இவங்க தான் இப்போ ஐரோப்பாவுக்கு ஒரு சென்ட்ரல் ஹப்பாக கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக கூட பார்ப்பாங்க துருக்கி. எதிர்க்கலாம் மாட்டாங்க, ஏன்னா நிறைய வியாபார ரீதியான ரிலேஷன்ஷிப் ரஷ்யா கிட்ட இருக்கு. பட் அவர் ஆறுதல் பண்ணுறதுக்காக கூட சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் ஒரு ரோல் ப்ளே பண்ணுற ஏதோ ட்ரை பண்ணுறாரு, இந்த உலகத்துக்கு சொல்ல வராரு என்ன அப்படின்றத இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ள தெரிஞ்சிடும். பட் இன்னொரு குட் நியூஸுமே கூட என்ன அப்படின்னா, சோமாலியா எத்தோப்பியாவில் போயிட்டு இரண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை அங்காரா மூலியமா பெரிய அளவுக்கு அங்கே துருக்கியிலே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதை வந்து நடத்துறது யாருன்னா துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆக்கன் ஃபிடான் அவர்கள். ஸோ ஆப்பிரிக்கா நாடுலேயும் தொடர்ந்து சமீப காலமாக துருக்கி தனது செல்வாக்கை செலுத்தி கொண்டிருக்கிறது. நிறைய நாடுகளுக்கு வந்து தனது ஆயுதங்களையும் ஏற்றுமதி பண்ணுறாங்கன்றதையும் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். நம்ம மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ லாவ்ரோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஏன் ஐரோப்பா நாடுகளை கூப்பிடல அப்படின்னா அவங்க நெகோசியேஷன் டேபிளுக்கே அவங்க வரல, வராதவங்களை பிடிச்சி கூப்பிட கூப்பிடுன்னா அவங்க அமைதிக்கான ஒப்பந்தத்துக்கே வரலன்னும் போது நம்ம எப்படி அவங்கள கூப்பிட முடியும்னு கேட்டாங்க. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அமெரிக்கா கிட்ட பேசினதில் நாங்கள் சொல்கிறத லிசன் பண்ணி கேட்டாங்க, அவங்க சொல்கிறத நாங்கள் லிசன் பண்ணோம். So both side we are happy அப்படின்ற ஒரு பொசிஷனும் சேர்த்து ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துன்றாங்க. இப்போ அமெரிக்கா சார்பாக மார்க்கோ ரூபியோ அவர்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி தோணும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு பொருளாதார தடைகள் எல்லாம் நீக்கணும் அப்படின்னா 2லிருந்து 3 வருஷம் ஆகிடும். இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த போர் நிறுத்தம் என்பது வெஸ்டர்ன் நாடுகள், குறிப்பாக ஐரோப்பா நாடுகள் ஒத்துழைக்காமல் இந்த போர் நிறுத்தம் நிறைவேறுவது என்பது சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனால் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், ஐரோப்பா கிட்டேயும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோன்றாங்க. ஸோ இதை நம்ம அமெரிக்க தரப்பில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட்டு இப்போ ரஷ்யா கிட்ட நாங்கள் விசாரிச்சிட்டோம், என்னென்ன தேவைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஐரோப்பா கிட்ட வேணால் பேச தயாராக இருக்கோம். அதுக்குள்ள அங்கே கியாங் கியான்னு கத்தனா அப்புறம் என்ன பண்ணுறது, தலைமாலை தட்டி தான் அனுப்புன்ற மாதிரி தான் அவங்களுடைய பதிலடிகள்லாம் இருந்தது. எல்லாம் காமன் இன்ட்ரெஸ்ட்டு, அமைதி ஏற்படணுன்றது எல்லாரும் ஒருங்கிணைந்த முடிவு. இல்லை என்ன கூப்பிடல உன்னை கூப்பிடலன்னா பொறுமையாக இருங்க, எல்லாத்தையும் கூப்பிடுவோம் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட வந்துடலாம். காரணம் என்னென்னா, செய்தியாளர்கள் கேட்குறாங்க பேச்சுவார்த்தைலாம் எப்படின்னு. ஏன்னா நேற்று வெள்ளை மாளிகையிலிருந்து கரோலினா லெவிட் அவர்கள் வந்து ரொம்ப நம்பிக்கை தெரிவித்திருந்தாங்க. வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, அமைதி பேச்சுவார்த்தையை நோக்கி இப்போ சென்று கொண்டிருக்கிறோம் ட்ரம்ப் அவர்கள் முயற்சினால அப்படின்ற மாதிரி கேட்கப்பட்டதற்கு ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. ரொம்ப நிறைய உரையாடினாங்க. இந்தியாவை பற்றி கூட மறுபடியும் லைட்டாக அப்படி சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஏன் நீங்கள் ஜெலன்ஸ்கியை கூப்பிடல, அது ஒரு வார்த்தை இருக்குது. இல்லை நீங்கள் தான் தேர்தலை நடத்த சொன்னீங்களா, ஃபாக்ஸ் நியூஸ் வந்து சொல்கிறாங்களே, அந்த பேச்சுவார்த்தை டேபிளில் தேர்தல் நடத்தப்பட்டதான் வந்து பெருசாக சொல்கிறாங்களே அப்படின்னதுக்கு அவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, zelensky பொறுத்த வரைக்கும் இன்காம்பிட்டன்ட் பிரசிடென்ட், ஒரு தகுதி இல்லாத ஒரு பிரசிடென்ட். இப்போ தேர்தல் நடத்தினா கூட 4% தான் அவர் வாய்ப்பு, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப முக்கியம். 100%ல் 4% மக்கள் தான் ஓட்டு போட தயாராக இருப்பாங்க. முதல்ல அங்கே ஜனநாயகம் மலரட்டும், அங்கே ஓட்டெடுப்பு நடத்தட்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், நல்ல மக்கள் நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னார் அவர். அந்த இன்காம்பிட்டன்ட் 4% தான், அப்புறம் சுய சிந்தனை இல்லாத ஆள், அப்புறம் ஒரு சுய புத்தி இல்லாத ஆள், அந்த வார்த்தையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அவன் கடக்கிறான் குடிக்காரன், அவர் சொல்கிற நம்ம அதாவது அது வெளிப்படையாக சொல்லலை, அப்படிதான் சொல்கிறாரு. ஏன்னா நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம், அந்த பணத்தை போயிட்டு எங்களோட ட்ரெஸரி கேட்குறாரு, எங்கே போச்சு என்னன்னே தெரியலன்னு ஒரு அதிபர் சொன்னார்னா அது யாரால ஏற்றுக்க முடியும்? நாங்கள் 100 பில்லியன் பக்கம் கொடுத்துருக்கோம், எதுக்குமே அக்கௌண்டபிலிட்டி இல்லை. வாங்கணும் கொடுத்துட்டோம் வாங்கணும் கொடுத்துட்டோம்னா யார் ஏற்றுப்பாங்க? அப்போ ஏதோ குடிகாரங்கிட்ட கொடுத்த மாதிரி தானே ஆச்சு. ஒரு அக்கௌண்டபிலிட்டி வேண்டாமான்னு கேட்குறாங்க. இப்போ என்ன இவங்களுக்கு அமெரிக்காவில் கோபம் அப்படின்னா, இவங்க கொடுத்த ஃபண்டு எல்லாமே ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும்ல, இவ்வளோ வந்தது, இவ்வளோ செலவாச்சு, இவ்வளோ ஆயுதங்களை கொடுத்தோம், இவ்வளோ பண்ணோம் அப்படின்லாம் எதுவுமே தெரிலன்றார் அவர்.
அதுதான் எங்கள் ட்ரெஸரியுமே நேற்று புலம்புனது காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டியுமே எங்களுக்கு கிடைக்கல, கையை விரிச்சிட்டாங்க, எல்லாம் அங்கே பண்ணோம் இங்கே பண்ணோம்னு இதுக்கப்புறம் நாங்கள் ரெடி பண்ணுறோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்கன்னும் போது தான் அங்கே ட்ரம்ப் தரப்பில் பயங்கரமான ஒரு கோவம், எங்கே போச்சு எங்கள் பணம், நாங்கள் கொடுத்த பணத்துக்கு நீ கணக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐரோப்பா நாடுகளும் வந்து நெகோசியேஷன் டேபிளில் உட்காரல அப்படின்றதையும் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ எலெக்ஷன் நடத்துறது சால சிறந்தது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இது ரஷ்யா கொடுத்த ப்ரெஷரா, எலெக்ஷன் நடத்தணுன்றது ரஷ்யா சொன்ன ஐடியாவா, இல்லை அவங்க பேச்சுவார்த்தைங்கன்னா அது நான் சொன்ன ஐடியாங்க, அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ரஷ்யா வந்து உக்ரைனை பிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப சர்வசாதாரணமாக பிடிச்சிடுவாங்க. ஒரே ஒரு 4 குண்டு போட்டாங்கன்னா போதும், 100% பிடிச்சிருப்பாங்க நேரம். அவங்க டீசெண்டாக போர் விதிகளை முறைப்படி கொஞ்சமாக முயற்சி பண்ணுறாங்க, அதை வந்து உக்ரைன் இன்னும் உணரலைன்றாரு. அதற்கு தான் அமெரிக்கா தரப்புலையும் ஐரோப்பா தரப்புலையும் என்ன சொல்கிறாருன்னா, எப்போ இவர் வந்து ரஷ்யாவுடைய செய்தி தொடர்பாளராக ட்ரம்ப் அவர்கள் மாறினார், அவர் பிடிச்சிருவாரா உக்ரைன் முழுவதும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சார். அதாவது என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் ஃபுல் அண்டு பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணுறாருங்க. ஆஹா, வேர்ல்டு வார் ஏற்கனவே அன்னைக்கு என்ன சொன்னார்னா, என்ன சொன்னார், ஹிட்லரையும் ப்ளஸ் நெப்போலியனும் முடிச்சு கட்டினதே அவர் தான் அப்படின்றது ப்ரைஸ் பண்ணார் அன்னைக்கு. அதனால் உக்ரைனில் ஏமாத்துறோன்னாரு. இன்னைக்கு அவர் நினச்சா 100% முடிச்சுட்டு போயிடுவார் அப்படின்றது இந்த ஒரு புகழ்ச்சியெல்லாம் வேற லெவலில் இருக்குது. ஸோ அது அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம பார்க்குறோம். நம்ம இன்னொரு விஷயம் கூட கேட்டிருக்காங்க, இறந்த மக்கள் கம்மியாக சொல்கிறாரு அப்படின்னா, I have to surprise to learn, நான் நிறைய லேர்ன் பண்ண விரும்புகிறேன், நிறைய மக்கள் இருந்திருப்பாங்க, அவர் பொய், அவர்லாம் ஒரு ஆளாக அவர் பொய் தான் சொல்லுவாருன்ற மாதிரி தான் அதுக்கான பதிலும் வந்தது. ஸோ நம்ம இந்த உலகத்தில் என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, வெளிப்படையாக நம்ம சொல்கிறத உலக தலைவர்களே இப்போ அவரை வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்று. இரண்டாவது விஷயம், அவங்க நாட்டையும் ரொம்ப டம்மியாக பேச ஆரம்பிச்சிட்டார் ட்ரம்ப் அவர்கள் அந்த பேட்டியில். வேர்ல்டுலேயே one of the corrupted country அப்படின்னா அதை நாங்கள் தாங்க, very very corrupted country. Biden நிர்வாகம் வந்து ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. பைடன் நிர்வாகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து அரசு ஊழியர்களையும் பணி நீக்கம் பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம் கதையை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். டோஜ் நிர்வாகம் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லா துறையிலையுமே ஊழல் இருக்குது, ட்ரில்லியன் கணக்கில் ஊழல், எங்கேயுமே கணக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, மொத்தமாக கொடுத்து தள்ளி இருக்காங்கன்ற மாதிரி நேற்று புலம்பி தள்ளி இருந்தாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன், ஐயா எல்லா இடத்துலையும் தான் ஊழல். ஏன்னா நம்ம ஊழலை பற்றி நம்ம பேசியிருக்கோம், நம்ம இந்தியா எந்த இடத்துல இருக்கிறது, அங்கே யூஎஸ் எங்கே இடத்துல இருக்கிறது கூட. நேற்று கூட ஒரு செய்தியை பார்த்தேங்க. இந்த செய்தி பார்க்குறவங்கள, தாது மணல் கடந்த 10 ஆண்டுகளில் கொள்ளையடிக்கப்பட்ட தாது மணல் தென் மாவட்டங்களில் மட்டும் 5200 கோடி அபராதம் மட்டுமே விதிச்சிருக்காங்க. 5200 கோடி அபராதம் மட்டுமே அப்படின்னா அப்போ எவ்வளோ கொள்ளையடிச்சிருப்பாங்க? ஃபைன் அப்படின்றது வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்.
இது பெரிய ஒரு பேசு பொருள் இல்லை. அப்போ எத்தனாயிரம் கோடி, 10,000 கோடி, 20,000 கோடி பக்கம் எடுத்திருப்பாங்கன்றாங்க. தாது மணல் கொள்ளை மட்டும் அவ்வளோ ஒர்த்துள்ள பொருள் வந்து திருடு போயிருக்கிறது, தாது மணல் வந்து திருடி விற்றுருக்காங்கன்றாங்க. எல்லா இடத்துலையும் கரப்ஷன் இருக்க தான் செய்கிறது. அது பெரிய லெவல் கரப்ஷனாக தான் இருக்குது. அது ஒரு ஆதங்கத்தையும் நான் வெளிப்படுத்தினேன். ஃபைன் மட்டுமே 5200 கோடி போட்டிருக்காங்க. அப்படின்னும் போது தாது மணல் கொள்ளையில் இன்னும் முழுமையாக விசாரிச்சாங்கன்னா எவ்வளோ வரும்னு தெரியல. கடந்த 10 வருடங்களாக அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சரி, இந்தியாவுக்கு 21 மில்லியன் பக்கம் கொடுத்துருக்காங்க, ஒரு 200 கோடி பக்கம் கொடுத்துருக்காங்க. எதற்காக? டர்ன் ஓவர் ஓட்டு, மக்கள் ஓட்டு போகிறதுக்காக US aid மூலியமாக கொடுத்துருக்காங்க. ஏன் இந்தியாவுக்கு கொடுக்கணும்? உலகத்திலே அதிகமாக வரி விதிக்கிற நாடு யார்? இந்தியா. எங்கள் இறக்குமதி வரி, அது ரொம்ப முக்கியம். எங்களுடைய பொருள், குறிப்பாக நம்மளுடைய அமெரிக்காவுடைய பொருளை அதிகமாக வரி விதிக்கிற நாடு அமெரிக்கா. அவங்கக்கிட்ட என்ன பணம் இல்லை? எதுக்காக கொடுக்கணும் அவங்களுக்கு 200 கோடி? அவங்க என்ன ஓட்டு போடாமே இருக்காங்க? ஓட்டெல்லாம் நிறையா தான் போட்டுக்கிறாங்க, இங்கே தான் ஓட்டு போடாமல் இருக்காங்க நிறைய பேர். இங்கே தானே கொடுக்க வேண்டியதான். என்ன நியாயம் இது? எனக்கு நல்ல இந்தியா மீது ஒரு ஃபெய்த் இருக்குது, பிரைம் மினிஸ்டர் மீது நல்ல ஃபெய்த் இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி கூட வந்திருந்தார். அதற்காக 21 கோடி கொடுத்தா ஏற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டார். ஸோ இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் ஓட்டு போட மக்கள் வரணுன்றதுக்காக 200 கோடி செலவு பண்ணியிருக்காங்களே. இன்னொன்று, இப்போ நம்ம இமானுவேல் மேக்ரான் அவர்கள்கிட்ட போயிடலாம். என்ன இமானுவேல் மேக்ரான் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, லூலுடா சில்வாங்கிறார்ல, பிரேசில் லூலுடா சில்வா அவர்கள்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசிட்டார். தலைவரே, என்ன இப்படி நடக்குது, என்ன இப்படி ஆகி போச்சு, அப்படி இப்படின்னு ரொம்ப மனசு விட்டு பேசியிருக்கிறார் போல். அவரும் சரி கவலைப்படாத, அப்படிதான் ஐரோப்பாவை கண்டுக்காம விட்டதில் எனக்கும் தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நாங்கள் அப்புறந்தே சொன்னோம், நீங்கள் எங்களை எதிர்த்து எதிர்த்து பேசுனீங்க, இன்னைக்கு கடைசியில் எங்ககிட்டயே வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்கெல்லாம் ஆஃபனன்ட் பார்ட்டி, யார்? பிரேசிலும் ஐரோப்பாவும் ஆஃபனன்ட் பார்ட்டி. பட் இவங்க அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி இதெல்லாம் பேசியிருக்கிறார். அப்புறம் சொல்லிட்டாரு, கூட்டுங்கள் கூட்டத்தை, மறுபடியும் ஒரு உயர்மட்ட கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். இந்த தடவை நார்வே, கனடா, பால்டிக் நாடுகள், check, Greece, Finland, Romania, Sweden, Belgium இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டார். இந்த கூட்டத்தை கூப்பிடுவது எதற்காக அப்படின்னா, நேற்று பேசி முடிச்சாங்கல்ல, அதற்கு நம்ம பதிலடி கொடுக்கணும்ல, அதுக்காக ஒன்று எடுத்துக்கலாம். ஏன்னா பால்டிக் பகுதியிலிருந்து நேட்டோ படைகள் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்கிறாங்க, அதனால் கூட அழைத்திருக்கலாம். இப்போதைய நிலைமைக்கு உரசல்ல ஒன்றலையான்னு இல்லை தலைவர். இப்போ யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தான் இப்போ ஐரோப்பாவை கட்டி காக்கின்ற இரண்டாவது இரட்சகர் அவர் தான். அதற்கு தான் போலந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருப்பா, நாங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க கூட இல்லை. ஏன்னா அந்த கெலாகுன்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும்னு சொல்லிட்டு ஒரு தலைவரை நியமிச்சாங்களா, அவர் போய் நேரில் பார்த்துட்டு எனக்கு ஒரு துளி பர்சன்டேஜ் கூட அமெரிக்கா ட்ரூப் வந்து இங்கிருந்து வெளியேறதுக்கோ அவங்க இல்லாமல் நாங்களோ இருப்பதற்கு எனக்கு வாய்ப்புகளே இல்லை. நான் உங்களோட தான் இருப்பேன், நான் உங்களுக்கான அஷூரன்ஸ் கொடுக்குறேன். சும்மா போவேன், டீயும் பிஸ்கெட்டும் கொடுத்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு வருவான், அதனால நீ என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் போலந்து சார்பாக முழு விளக்கங்களை கொடுத்து விட்டார். அமெரிக்காவுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கைகள் எடுத்தாலும் அதை முட்டுக்கட்டை ஈடுபடுகிற மிகப்பெரிய நபர் நானாக தான் இருப்பேன் என்று போலந்து தரப்பில் தெளிவாக அப்படியே எழுதி ஒட்டிட்டாங்க. முடிஞ்சதா? ஏற்கனவே ஹங்கேரி ஸ்லோவாக்கியா தான் எதிர்ப்பாங்கன்னா இப்போ அவங்களோட இப்போ போலந்து வந்து ரொம்ப நீ எத்தனை கூட்டத்தினாலும் கூட்டுங்க, முடிச்சிடும் கதைன்ற மாதிரி தான் போலந்து சொல்லிட்டாங்க. இவங்க சைடில் வேற இப்போ ஜெர்மனி வேற ஓடி வந்து நான் 700 பில்லியன் எய்டு பேக்கேஜ் வந்து கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஒட்டுமொத்த சேதாரமே அங்கே அந்த 700 பில்லியனை 300 பில்லியன் கொடுத்தா அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நாடு அமோகமாக வளர்த்திட்டு போயிடலாம். அங்கே ஐரோப்பாவே ஜெம் ஜெம்னு வளரும். 700 பில்லியன்றதெல்லாம் ஏதாவது அதாவது பேசலாங்க. ஆப்பனன் பார்ட்டி கேட்குறவங்க ஒன்றுமே தெரியாத ஆள்னா அப்படி அள்ளி விடுறதாங்க. சொல்லுங்க, உங்கள் நாட்டில் அது கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் பொருளாதாரம் வளர்ந்துருக்காது. 700 பில்லியன் கொடுக்குறாங்களா? அதோட இன்னொரு ஆள் பாருங்க, இங்கே யூகேவுடைய கிர் ஸ்டார்மர் அவர்கள், இதுக்கப்புறமும் நாங்கள் அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடாது, ஐரோப்பா லீடர்கள் ஒன்றிணைய வேண்டும், ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும், படைகளை உருவாக்க வேண்டும், நான் வந்து வீரர்களை அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கண்டிப்பாக நான் அனுப்ப போகிறேன்னு சொல்லிட்டு 10,000 வீரர்கள் மறுபடியும் மூணாவது தடவையே சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு ரியாலிட்டியை சொல்கிறேன் நான். இங்கே யூகேல இருக்கக்கூடிய படை வீரர்களோட எண்ணிக்கை 71,300 பேர். கடந்த 200 வருடங்களில் இல்லாத அளவுக்கான குறைவு. எவ்வளோ? 200 வருஷமா இந்த அளவுக்கு குறைவான வீரர்கள் இருந்ததே இல்லை. மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக வீரர்கள் தான் அதிகமாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அங்கே வீரர்கள் குறைந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு வீரரும் இராணுவத்தில் சேர விருப்பம் இல்லை. 71,000 வீரர்களை இப்போ 10,000 பேர் அங்கே அனுப்பிட்டீங்கன்னா மீதி எவ்வளோ பேர்த்து உங்க நாட்டை காப்பாற்றுவாங்க? அங்கே சுற்றி இங்கே கடைசியில் இங்கே பிடிச்சிட்டு போகிறாங்க. அதை கொஞ்சம் பத்திரமா பாருங்க. நீங்கள் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி, நீங்கள் தைரியமாக நிறுத்துங்க, ஐரோப்பா வீரர்களே நீங்கள் நிறுத்துங்க, ஆனால் நேட்டோவை கொண்டு போயிட்டு நிறுத்தணும்னு சொல்லாதீங்க. ஏற்கனவே எங்களோட சக்திக்கு மீறி நிறைய செலவு பண்ணிட்டோம். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய மொத்த செலவில் பார்க்கும்போது 67% எங்களுடைய பணம், மீதி எல்லாம் உங்களுடைய ஜிடிபியோட கம்பேர் பண்ணும்போது 1.3% கூட கிடையாது. நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் உங்களுடைய பணத்தை செலவு பண்ணி கொண்டு போயிட்டு நீங்கள் எவ்வளோ பேரில் 1 லட்சம் இல்லை 10 லட்சம் பேரில் கூட நீங்கள் நிறுத்திக்கோங்க, அது உங்கள் பிரச்சனை, அது எங்களுக்கான பிரச்சனை இல்லை. நாங்கள் நேட்டோ படைகளை நிலைநிறுத்துவதை நாங்கள் விரும்பவில்லை. நீங்கள் வந்து தனியாக உருவாக்குவீங்களோ உருவாக்கலையோ அது உங்கள் பாடு, விட்டு விடுங்கள். இன்னும் நாங்கள் நேட்டோ படைகளை இன்னும் குறைக்க விரும்புகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஐரோப்பாவுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க.
எங்களை வச்சு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, வெறும் ஜிடிபியில் 0.5% எல்லாம் போட்டு ஒருத்தர் நேட்டோ நாட்டில் இணைஞ்சிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, அமெரிக்காவோட வீரர்கள் தான் கொண்டு போய் நிறுத்தணுமா, I don't care அப்படின்னு சொல்லிட்டார் யாரு அங்கே. ஸோ இங்கே அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு நல்லா தாங்க இருக்குது, நல்லா சிறப்பாக தான் இருக்குது. குருக்ஸ் ரீஜியனில் வீடுகளை இழந்த மக்களுக்கு 60,000 ரூபாய் வந்து மாதம் கொடுத்துட்டு இருக்காங்களாம் ரஷ்யா சார்பாக. நேற்று வந்து அவசர அவசரமாக சட்டத்தையும் இயக்கியிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கிறத இன்னும் உறுதி பண்ணுறாங்க. ஏன்னா தொடர்ந்து வீடுகளை இழந்திருக்காங்க இல்லையா அந்த குருக்ஸ் ரீஜியனில், அவங்களுக்கு மாதம் 60,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ ஹமாஸ் தரப்பில் வந்தோம் அப்படின்னா ஹமாஸினுடைய பேச்சுவார்த்தையில் 6 பேர் யார் யாரை வெளியிடுறாங்கன்ற பேரும் நேம் லிஸ்ட்டையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான புகைப்படங்களையும் பார்க்குறீங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்தோட இந்த பக்கம் கடத்திட்டு போனாங்க இல்லையா அக்டோபர் 7ஆம் தேதி, அதில் ஒருத்தர் மட்டும் லாஸ்ட்டாக வந்து பிபாஸோட ஃபேமிலின்னு சொல்கிறாங்க, அவர் வெளியிட்டிருந்தாங்க. அவரோட குழந்தைகள் இரண்டும் ஒரு அம்மாவையும் வந்து இறந்துட்டாங்க, அவங்கள திருப்பி அனுப்புகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் பக்கம் அமெரிக்கா திரும்புகிறது, ஆப்கானிஸ்தான் மீது விசாரணையை துவங்குகிறது. கிட்டத்தட்ட எங்களுடைய 11 வீரர்கள் அங்கிருந்து கிளம்பி வரும்போது இழந்திருக்காங்க, அதுக்கான விசாரணையை நாங்கள் துவங்குறோன்ட்டாங்க. ஏன் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3லிருந்து ஒரு 10 பில்லியன் பக்கம் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய ஆயுதங்களும் வாகனங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க வரும்போது. அதுக்கு ட்ரம்ப் வந்து பைடன் அரசாங்கத்தை கடுமையாக சாடினார். நம்ம ஏற்கனவே லாஸு, இன்ன வரைக்கும் US aid மூலியமா ஆப்கானிஸ்தானுக்கு பணம் போயிருக்கு. அது இல்லாமல் தெரியாதனமாக அக்கௌண்ட்ல மொத்தமாக அந்த எக்ஸல் சீட்ல இருந்து அனுப்புவாங்கல்ல, அதில் ஒரு 600 மில்லியன் பக்கம் அனுப்பியிருக்காங்களாம் போன 2-3 வருஷமா. அவங்க பாட்டு எதுக்குன்னு தெரியல, மொத்தமாக அனுப்பிட்டு இருக்காங்களாம். இவங்களும் ஆப்கானிஸ்தானும் நல்லா சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு அனுப்புனீங்க, ஏன் அனுப்புனீங்கன்னு கேட்டால் தெரியலன்றாங்க. இப்போ அதனால என்ன பண்றாங்கன்னா, நான் முழுமையான விசாரணையை தொடங்க போறேன்னு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் எங்களால் திருப்ப அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே மட்டும் இல்லை, இப்போ அடுத்து மிடில் ஈஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, மிடில் ஈஸ்ட் பகுதியில் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய போர் விமானங்கள் B-52 பாம்பரும் இன்னும் மற்ற F-15உம் வந்து மேலே பறந்து பறந்து ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா மிடில் ஈஸ்ட்லேயும் வந்து அலர்ட்டாக இருங்க, பத்திரமா இருங்கன்ற மாதிரி ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்களாம். ஒரு செய்தியை நான் மிஸ் பண்ணிட்டேன். பதிலுக்கு இஸ்ரேல் ரிலீஸ் பண்ணக்கூடிய பாலஸ்தீன ஹாஸ்டேஜஸ் 602 பேர், 602 பேர் வந்து ரிலீஸ் பண்ணதாக வந்து சொல்கிறாங்க. அதில் 157 பேர் வந்து லைஃப் சென்டென்ஸ், வாழ்நாள் முழுக்க அவங்க சிறை தண்டனை அனுபவிக்கிறவங்களையும் திருப்பி அனுப்புகிறாங்கன்ற ஒரு விஷயம். சுவிட்சர்லாந்து UNRWA ஃபண்டை வந்து நிறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் முதல் முறையாக ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பிரேசில் முன்னாள் அதிபரான போல்சோனாரோ அவர்கள் மீது விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதே போல் போல்சோனாரோ வந்து ஒரு கூட்டத்தில் கத்தி குத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவருமே வந்து பதிலுக்கு ஆளுங்கட்சி மீது ஒரு விசாரணை துவங்கப்பட்டிருக்கிறார். ஸோ பிரேசில் கொஞ்சம் மாறி மாறி விசாரணைகள் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளும் ரொம்ப தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. ஒன்று.
இரண்டாவது விஷயம், சீனா ரொம்ப விவரமாக இருக்காங்க பாருங்கள். ஆப்பிளினுடைய சிப் டிசைனர், அமெரிக்கானுடைய மிக முக்கிய ஆப்பிள் நிறுவனமான சிப் டிசைனர், இவர் தான் தலைமை பொறுப்பில் இருந்தாராம். வான் ஹன்யூ அப்படின்ற ஒருத்தர் வந்து சீனாவுக்கு ரிட்டர்ன் ஆகிருக்கிறார். ரிட்டர்ன் வந்து அங்சான் யூனிவர்சிட்டியில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ஜாயின் பண்ணியிருக்கிறாராம். பாருங்கள், படிச்சுட்டு போயிட்டாங்க, வேலை செஞ்சாலும் தலைமை பொறுப்புலேருந்து ரிட்டர்ன் வந்து நாட்டுக்காக மறுபடியும் இப்போ ஆப்பிள் மாதிரி இவங்க பல இதை உருவாக்கலான்ற அடிப்படையில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கிற சீனா நபர்கள் எல்லாமே ஒரு 4-5 வருஷம் இருக்காங்களாம். அதுக்கப்புறம் வந்துங்க சீனாவுக்கு அதை விட இன்னும் நல்ல டெக்னாலஜியை உருவாக்குறதுக்கு ஒரு டீமை ரெடி பண்ணி அதுக்கான ஃபண்டிங் வாங்கி சிறப்பாக பண்ணிடுறாங்களாம். நினச்சி பார்த்தேன் நான், நீங்களும் நினச்சி பாருங்கள். ஆனால் சீனாக்காரங்க அங்கே அமெரிக்காவில் வந்து நிறைய ஃபார்ம் லேண்டை விலைக்கு வாங்கிடுறாங்களாம். அதாவது குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி ஃபுல்லாக ஃபார்ம் லேண்டை ஃபுல்லாக விலைக்கு வாங்குறாங்களாம். அது வந்து ட்ரம்ப் நிர்வாகம் தடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இங்கே வந்து வாங்காதப்பா, நிறுத்துங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான தடையை நாங்கள் விதிக்க போகிறோம், ஏன்னா எங்களோட செக்யூரிட்டிக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவிலிருந்து இதுவரை நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களின் எண்ணிக்கை 331 பேர் ஆஸ்ட்ரேஜியஸாக. பஞ்சாப் 126, ஹரியானா 110, குஜராத் 74, உத்தரப்பிரதேஷ் 6, மகாராஷ்டிரா 5, இமாச்சல் பிரதேஷ் 2, ராஜஸ்தான் 2, கோவா 2, சத்தீஸ்கர் 2, ஜம்மு காஷ்மீர் 1, உத்தரகாண்ட் 1. பார்த்தியா, தமிழ்நாடு, கர்நாடகா, இந்த பக்கம் கேரளா, இந்த தென் மாவட்டங்கள்ல தென் மாநிலங்களில் எதுவுமே இல்லை பார்த்தியா, அங்கே தான் தனித்து நிற்கிறோம் நம்ம இல்லை. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.